அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். வரப்போகிற ஹஜ் பெருநாளைக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி இந்த பைத்தம் பலகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பைத்தம் பலகாரம் செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். 100 கிராம் பயிர் எடுத்திருக்கிறேன். அது கூடவே 150 கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். இந்த அரிசி மாவு நான் கடையில் வாங்கின மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அது கூடவே சீனி 150 கிராம் எடுத்திருக்கிறேன். முக்கியமாக நீங்கள் இந்த பலகாரம் எந்த அளவுக்கு செய்ய போகிறீங்களோ, மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவில் சீனியும் எடுத்துக்கொண்டீங்கன்னா சூப்பராக இந்த அளவுகள் வந்து சரியாக வரும். அது கூடவே பார்த்தீங்கன்னா சரியாக 200 மில்லி தண்ணி எடுத்திருக்கிறேன். அண்ட் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம். நம்ம எடுத்திருக்கிற 100 கிராம் பச்சை பயிரை லோ ஃப்ளேமில் நல்லாவே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 4-5 நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணாலே இந்த பயிரோட கலர் அப்படியே அழகான ப்ரௌன் கலராக மாறிடும். நீங்கள் கருப்பு கலராக ஆகும் வரைக்கும் ரோஸ்ட் பண்ண வேணும்னு அவசியம் இல்லை. இந்த கலர் வரும் வரைக்கும் நல்லாவே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் முக்கியமாக இந்த பயிரோட சூடு எல்லாமே தணிஞ்சதுக்கு அப்புறமா நல்லாவே இதை வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்ல பவுடர் மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக அதே சட்டியில் நம்ம எடுத்திருக்கிற 150 கிராம் அரிசி மாவை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதையுமே நீங்கள் லோ ஃப்ளேமில் ஒரு 4-5 நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணாலே போதும். இதோட கலரெல்லாம் மாறணும்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் மாவை ரோஸ்ட் பண்ணும்போதே நல்ல ஒரு வாசம் வரும். அந்த வாசம் வரும் வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இது மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம எடுத்திருக்கிற இந்த மாவுலேருந்து ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் மாவை இது மாதிரி வேறையாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு பலகாரம் செய்யும் போது இந்த வறுத்த மாவு நமக்கு தேவைப்படும். ரொம்ப அதிகமாக தேவையில்லை, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தாராளமாக போதும். அண்ட் அதுக்கப்புறமா அந்த வறுத்த மாவுலேயே நம்ம பயிரை வந்து நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுக்க சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ தூள் பண்ணின பயிர் எல்லாத்தையுமே இந்த மாவோடு சேர்த்து எகெயின் நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லாவே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் இந்த அரிசி மாவையும் அண்ட் பயிறு மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ண மாதிரியே வறுத்து எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ நல்ல ஒரு வாசம் வரும். அதாவது பயிறு வாசத்தோடு சேர்ந்து அரிசி மா வாசமும் நமக்கு கிடைக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் இது மாதிரி வறுத்து எடுத்துக்கொண்டீங்களே தாராளமாக போதும். அடுத்ததாக இந்த பலகாரத்துக்குரிய கேரமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம எடுத்திருந்த 150 கிராம் சீனியில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சீனியை இது மாதிரி ஒரு சட்டியில் சேர்த்துருக்கிறேன். அண்ட் முக்கியமாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் இந்த சீனி வந்து கருகாமல் நல்ல அழகான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலராக நமக்கு கிடைக்கும். ஸோ இது மாதிரி கலர் வந்து நல்ல ஒரு நம்ம கேரமல் புடிங்கெல்லாம் செய்யும் போது இந்த கலர் எடுப்போம் இல்லையா, அந்த ஒரு கலரில் கிடைக்கும் போது நம்ம எடுத்திருந்த 200 மில்லி தண்ணியையுமே நல்லா சூடு பண்ணி கொதிக்கும் போது சேர்த்துக்கொள்ளுங்க.
அது கூடவே பேலன்ஸாக இருக்கிற சீனி எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த கேரமல்ட பதம் நூல் பதமாவோ அப்படி இல்லாட்டி ஒற்றை பதமாவோ இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம சேர்த்திருக்கிற சீனி நல்லா இந்த கேரமலோட மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வந்தாலே போதும். அண்ட் முக்கியமாக இது மாதிரி சீனி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொதி வரும் இல்லையா, அதாவது நல்லா பபிள்ஸ் எல்லாம் சேர்ந்த மாதிரி இது மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. இந்த கேரமல் நல்லா சூடு தணியும் வரைக்கும் நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பவுலில் 100 கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி 50 கிராம் கோதுமை மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா நமக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா நம்ம செய்ய போகிற பலகாரத்தில் கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் அது கூடவே சாதாரண தண்ணி, அதாவது நார்மல் வாட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்ல ஒரு திக்கான பேட்டராக நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா விஸ்கால மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா சரியாக இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். இதை வந்து ரிப்பன் கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த பேட்டரை நல்லாவே திக்காக எடுத்துக்கொள்ளுங்க. அப்போதான் நம்ம செய்ய போகிற பலகாரம் சரியான முறையில் நமக்கு கிடைக்கும். இது மாதிரி ஒரு விரலால் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தடிப்பமான பதத்துக்கு நமக்கு கையில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அண்ட் இந்த பதம் வந்து சரியான முறையில் நீங்கள் செஞ்சு எடுத்துட்டீங்கன்னா நம்ம செய்ய போகிற பலகாரம் எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் சூப்பராக கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி நம்ம வறுத்து வச்சிருந்த இந்த அரிசிமா பயிருமா எல்லாத்தையுமே இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அண்ட் இதை பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சிருந்த கேரமல்ல தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். முன்ன சொன்ன மாதிரி கேரமல் நல்லா சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமாவே இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் இதையுமே இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கேரமல் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோவில் காட்டுற மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக கேரமலை சேர்த்து நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இன்கேஸ் மாவோட பதம் வந்து கொஞ்சம் தண்ணி தன்மை ஆயிட்டு அப்படின்னா நீங்கள் தாராளமாக எக்ஸ்ட்ரா மாவு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி கூட இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாக்டாக இதோட பதம் எப்படி இருக்கும்னா கையால் நம்ம இது மாதிரி அதை வந்து மிக்ஸ் பண்ணும்போது ஒரு உருண்டை பிடிக்கக்கூடிய அளவான பதமாக நமக்கு கிடைக்கணும். இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே சாஃப்டாக இருக்கும். அண்ட் முக்கியமாக கையில் லேசான ஒற்றை பதமாக இருக்கும். ஏன்னா நம்ம கேரமல் சேர்த்திக்கிறதுனால கையில் வந்து லேசாக ஒட்டக்கூடியதாக இருக்கும். அண்ட் நான் செஞ்சிருந்த எல்லா கேரமலையுமே சேர்க்க இல்லை. ஏன்னா பதம் வந்து சரியாக கிடைச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கேரமலுமே மிஞ்சி இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு தட்டையான பாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக நம்ம மாவை வறுக்கும் போது கொஞ்சம் போல் மாவு வேறையாக எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வறுத்த மாவை இது மாதிரி அந்த தட்டையான பாத்திரத்தில் நல்லாவே போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் மாவு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்ய போகிற பலகாரம், அதாவது இந்த மிக்ஸ் பண்ணின மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
வீடியோவில் பார்க்குற மாதிரி கைகளாலேயே அதை நல்லா தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை நல்லாவே தூவி நீங்கள் இது மாதிரி செஞ்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாவு வந்து கைகள்லேயும் ஒட்டாது, அதே மாதிரி இந்த கீழே இருக்க பாத்திரத்துலேயுமே ஒட்டாது. ரொம்ப தடிப்பமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் இதில் மாவை வந்து தட்டி எடுத்துனாலே போதும். ரொம்ப மெல்லிசாக தட்டிட்டிங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற பலகாரம் வந்து சப்புன்னு இருந்துரும். அதாவது கடிக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த பதத்தில் ரொம்ப தடிப்பமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் முக்கியமாக நிறைய மாவு தூவிக்கொள்ளுங்க. அப்போ தான் அது ஒட்டாமல் அந்த ஷேப் வந்து நமக்கு எக்ஸாக்டாக கிடைக்கும். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த பைத்தம் பலகாரம் ஒரு டைமண்ட் ஷேப்பில் செய்வாங்க, அப்படி இல்லாட்டி உருண்டை ஷேப்பில் செய்வாங்க, பெட்டி ஷேப்பில், நமக்கு விருப்பமான ஷேப்பில் செய்வாங்க. பட் நான் பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் ஷேப்பில் அதுவும் கொஞ்சம் பெருசாகவே தான் செய்கிறேன். ஏன்னா குயிக்காக இந்த வேலை முடியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் பெரிய ஷேப்பில் தான் நான் வெட்டி எடுத்துருக்கிறேன். பட் நீங்கள் செய்யும்போது குட்டி குட்டியாக கூட நீங்கள் செய்யலாம். நிறைய பலகாரம் தேவை அப்படின்னா நீங்கள் குட்டியாக செஞ்சீங்கன்னாலே தாராளமாக போதும். ஸோ இது மாதிரி டைமண்ட் ஷேப்பில் எல்லாத்தையுமே வெட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இதை வந்து நீங்கள் இன்னொரு பிளேட்டில் மாற்றி வைக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேட்டுக்குமே நல்லாவே மாவு தூவிக்கொள்ளுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா மாவு தூவுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம பலகாரம் செய்யும் போது இது எல்லாமே ஒட்டாமல் சூப்பராக கலண்டு வரக்கூடியதாகவுமே இருக்கும். வெட்டின எல்லா பீசஸையுமே இது மாதிரி பிளேட்டுக்கு மாற்றினதுக்கு அப்புறமா இதை எப்படி பொரிக்கலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம். எண்ணெய் நல்லா 100% சூடாகணும். சூடாகிட்டு தான் அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற மாவில் லேசாக இது மாதிரி ட்ராப் போட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும், அது நல்லாவே பொரிஞ்சு மேலே வரும். அதுக்கப்புறமா நம்ம வெட்டி எடுத்திருக்கிற இந்த ஒவ்வொரு டைமண்ட் ஷேப்பையுமே அந்த மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி இது மாதிரி போட வேண்டியதுதான். போடும்போது எந்த பயமும் தேவையில்லை. நீங்கள் அதே ஷேப்லேயே கையால் எடுத்து போட்டுட்டீங்க அப்படின்னா அது அழகாக ஒவ்வொரு ஒவ்வொரு டைமண்ட் ஷேப்பில் நமக்கு பொரிஞ்சு வரும்போது சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி பலகாரங்களை ஆயிலில் போடும்போது ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் மாற்றி ரெண்டு பகுதியையுமே கோல்டன் ப்ரௌன் கலராக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம பெருநாளைக்கு ரொம்ப ஈஸியான முறையில் செய்யக்கூடிய ஒரு பலகாரம் தான் இந்த பயத்தம் பலகாரம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம செஞ்சிருந்த அந்த டைமண்ட் ஷேப் எல்லாத்தையுமே இதே மெத்தடில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்ரீலங்காவில் Mun kevum அப்படின்னு சொன்னால் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதுக்கு பைத்தம் பலகாரம், பைத்தம் பணியாரம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் டேஸ்ட் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு டேஸ்ட் தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட நீங்கள் அதிக அளவில் இந்த பலகாரம் செய்ய போகிறீங்க அப்படின்னா சொல்லியிருக்கிற அளவுகளை வந்து டபுள் ஆக்குங்க. அப்படி இல்லாட்டி ட்ரிபிள் பண்ணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அண்ட் முக்கியமாக சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பலகாரம் தான் இது. இதில் ஸ்பெஷலி வெளியில் நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கு நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஹஜ் நாளைக்கு இந்த பலகாரத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.